ஆன்மீக அன்பர்களே, இன்று நாம் பொட்டிசாமி என்று வழங்கப்பட்ட பிரம்மானந்த சுவாமிகளுடைய ஜீவசமாதியை தரிசிக்கப் போகிறோம். தமிழகம் எப்பொழுதுமே அருளாளர்களின் அருள் நிறைந்த புண்ணிய பூமியாக விளங்கி வருகிறது. எத்தனையோ மகான்கள், எத்தனையோ சித்தர்கள், எத்தனையோ அருளாளர்கள் இந்த தமிழகத்திலே பிறந்து மக்களுக்கு வழிகாட்டி வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சித்தர்தான் காஞ்சிபுரம் அருகில் உள்ள முத்தியால்பேட்டையிலே ஜீவசமாதி கொண்டிருக்கும் பொட்டிசாமி எனப்படும் ஸ்ரீ பிரம்மானந்த சுவாமிகள் ஆவார். காஞ்சிபுரத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முத்தியால்பேட்டை என்ற சிறு கிராமத்தில் 1824ஆம் ஆண்டு பிறந்தார். இவரை பெற்றவர்களின் பெயர் முத்துச்செட்டியார் மற்றும் போடியம்மாள் ஆகும். பள்ளிக்கல்வியை படித்துக்கொண்டே தன் பெற்றோருக்கு உதவியாக குலத்தொழிலான நெசவுத்தறி வேலையை செய்து வந்தார் பொட்டி சுவாமிகள். எப்பொழுதும் தறி நெசவு என்று குலத்தொழிலை செய்து வந்தாலும் கூட அவருடைய மனம் முழுக்க பக்தி மார்க்கத்திலேயே உழன்று வந்தது. எப்பொழுதும் இறைவனை சிந்தித்தபடி கோவில்களுக்கு சென்று வணங்கியபடியே இருந்தார் பொட்டி சுவாமிகள். அவருக்கு உரிய மனப்பருவம் வந்ததும் பெற்றோர் அவருக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். ஆனால் அவருக்கு திருமணமான பிறகு அவர் மனைவியிடமிருந்து சொல்லிக்கொள்ளாமல் முதலிரவு அறையிலிருந்து வெளியே சென்று விட்டார். அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு தியானத்திலே இருந்ததை கண்டுபிடித்த பெற்றோர் அவரிடம் வந்து மருமகளோடு வாழச் சொல்லி கேட்டாலும் அவர் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு அங்கேயே இருந்து விட்டார். எப்பொழுதும் இறை சிந்தனையிலேயே இருந்த பொட்டிசாமிகளுக்கு மன வாழ்க்கை ஒத்துவரவில்லை. அதனால் அவர் முதலிரவு அறையிலிருந்து வெளியே வந்து துறவு நிலைக்கு சென்று விட்டார். ஆமாம், இந்த பொட்டி சுவாமிகள் என்ற பெயர் எப்படி வந்தது என்பதை அங்குள்ள பூசாரி அவர்களிடம் கேட்டோம். கன்னடத்திலும் தெலுங்கிலும் பொட்டி என்றால் குள்ளம் என்று அர்த்தமாம். சுவாமிகள் சற்று குள்ளமான உருவமுடையவர் என்பதால் பொட்டி சாமிகள் என்று அவர் அழைக்கப்பட்டார் என்று சொன்னார்கள். இதோ பாருங்கள், அங்கே பொட்டி சுவாமிகளுக்கு தீபாராதனைகள் நடைபெறுகிறது. இந்த சுற்றுவட்டாரத்திலும் மற்றும் பெரிய பெரிய அரசு அதிகாரிகள், வியாபாரிகள் மற்றும் ஆன்மீக அன்பர்கள் பலருக்கும் இந்த பொட்டி சுவாமிகளுடைய ஆசிரமத்தில் உள்ள அமைதியும் அந்த வைப்ரேஷன் என்று சொல்கிறார் அல்லவா, ஆன்மீக சக்தி, அதுவும் அவர்களை இங்கே இழுத்து வருகிறது. பல பேர் இங்கு பொட்டி சாமிகளுடைய நிரந்தர சீடர்களாக இருந்து வந்து அவரை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வணங்கி செல்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. பொட்டி சாமிகள் என்னென்ன அற்புதங்களை நிகழ்த்தினார், அவரை இங்கு வந்து வணங்குவதால் என்ன அருள் கிடைக்கிறது, என்ன நன்மைகள் நடக்கிறது என்பதை அங்கே இருக்கக்கூடிய பூசாரி அவர்களிடம் கேட்டோம். அவர் சொன்ன பதிலை பின்னே கொடுக்கிறோம், கேளுங்கள். நீங்களும் வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை இந்த பொட்டி சாமிகளுடைய, அதாவது இந்த பிரம்மானந்த சுவாமிகளுடைய ஆசிரமத்துக்கு ஜீவசமாதிக்கு சென்று அவரை வணங்கி வாருங்கள். அங்கே 5 நிமிடங்கள் கண்ணை மூடி அமர்ந்து தியானம் செய்தால் நம்முடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும் என்று அங்கு உள்ள பூசாரி சொன்னார். நாங்களும் உட்கார்ந்து பிரார்த்தனை செய்துவிட்டுத்தான் வந்தோம். நீங்களும் ஒரு முறை அங்கு சென்று வாருங்கள். நிச்சயமாக அந்த மகானுடைய ஆசீர்வாதம் கட்டாயம் கிடைக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் தீரும், உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும், வேண்டுதல்கள் பலிக்கும். இதோ பாருங்கள், முக்கால் நிர்வாணமாக ஒரே ஒரு கோமணம் மட்டும் கட்டி கொண்டிருக்கும் இந்த பொட்டி சுவாமிகள் மிகுந்த சக்தி வாய்ந்தவர், அருள் வாய்ந்தவர் என்று சொல்கிறார்கள். எனவே நம்முடைய ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் இங்கு ஒரு முறை சென்று அவரை தரிசனம் செய்து உங்களுடைய பிரார்த்தனைகளை அவருடைய சன்னதியின் முன் அமர்ந்து கண்ணை மூடி பிரார்த்தனை செய்து வந்தால் நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு அவர் செவி சாய்ப்பார், உங்களுடைய வேண்டுதலெல்லாம் நிறைவேறும் என்று இங்கு வந்திருந்த சில பக்தர்கள் சொல்கிறார்கள். எனவே நம்பிக்கையோடு அவரை அணுகி அந்த ஜீவசமாதியின் முன்பாக அமர்ந்து பிரார்த்தனை செய்து வாருங்கள். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பலிக்கட்டும், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகட்டும் என்று Gnana Bharatham உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறது. உடம்பு முடியாத குழந்தைகள், பேச முடியாத குழந்தைகளை குணப்படுத்துகிறார் என்று சொல்லுகிறார்கள். குழந்தை வரம் வேண்டியும் இங்கு வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். திருமணம் வரம் வேண்டியும் இங்கு வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள் என்று இந்த பூசாரி சொல்லி கொண்டிருக்கிறார்.
முடியாத குழந்தைங்களை பேச வச்சிருக்காங்க.
அதை நம்ம விவரமாக கேட்போம்.
அதனால் அவங்களுக்கு பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளத்தால் செஞ்ச அதிரசம், உடச்சக்கல்ல வெல்லம். அந்த உடச்சக்கல்ல வெல்லம் ஏன்னா இங்கே அப்போது அவர் பிறந்தது 1824, சமாதி அடைஞ்சது அவங்களுடைய 91வது வயசில் 1915 ஜீவசமாதி.
பொட்டி சாமிகளுக்கு பொட்டுக்கல்லையும் வெல்லமும் கலந்த அந்த உருண்டை மிகவும் பிடிக்குமாம். எனவே அதை பக்தர்கள் வாங்கி கொண்டு வந்து இங்கு பிரசாதமாக படைக்கிறார்கள்.
கல்யாணம் ஆகிட்டு முதலிரவு ரூமை விட்டு வெளியில் வந்தவர் தான், வீட்டு பக்கமே போகல. இதே ஊரில் பிறந்து இதே ஊரில் ஜீவசமாதி. இந்த இடம் ஏன்னா அவர் வீட்டில் இருந்து வந்த உடனே நைட்டு இந்த இடத்துல ஒரு இலுப்ப மரம் இருந்தது. அந்த இலுப்ப மரம் கீழே அவங்க உட்காந்து தியானத்தில் உட்காந்த உடனே ஞானம் கிடைச்சது. மறுநாள் காலையில் தான் போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் களைஞ்சி எடுத்துட்டு வெறும் கோமணம் மட்டுமே. மூக்கு பொடி போடுற பழக்கம் உண்டு. பசிச்சுதுன்னா யார் வீட்டு வாசலில் போய் நின்று சோறு சோறுன்னு கேட்பாங்க. மூக்கு பொடி ஒரு வாட்டி போட்டுட்டு மறுபடியும் தூக்கி போட்டுருவாங்க. அடுத்த வேளை எனக்கு யோசி, அடுத்த வேலைக்கு தேவையில்லை, இப்போ எனக்கு என்ன தேவையோ அது மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்னு. அந்த மாதிரி
இவங்க செஞ்ச அற்புதங்கள்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
அதான் சொன்னேனே உங்களுக்கு, பேச முடியாத குழந்தைங்க
அதான் பேச முடியாத
ஓ.
நைவேத்தியம்
குழந்தைங்களை பேச வைக்கிறாங்க.
நைவேத்தியம் கொண்டு வந்து நைவேத்தியம் பண்ணிட்டு வந்து குழந்தை பிறந்திருக்கு.
ம்
உங்களுக்கு எதனா நடக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் கண்ணை மூடி உட்காந்து சொல்லிட்டு போங்க, 90 டேஸ்க்குள்ள நடக்கும்.
ம் ஓகே ஓகே. இந்த ஜீவசமாதியில் நாகதேவதைக்குன்னு ஒரு பெரிய சன்னதி அமைச்சிருக்காங்க. கீழே நாகர் சிலைகள்லாம் இருக்குது. இதோ பாருங்கள், யாரோ ஒரு பக்தர் வந்து தன்னுடைய பிரார்த்தனையை வேண்டிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பக்தர்கள்லாம் வந்து எல்லாம் இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. நாக சர்ப்ப தோஷம், நாகதோஷம், ராகு கேது தோஷம் உள்ளவங்கெல்லாம் வந்து இங்கே கும்பிடலாம் அப்படின்னு வந்து பூசாரி சொன்னார். இந்த பொட்டிசாமிகள் வாழ்ந்த காலத்தில் கடை கடையாக போய் சோறு சோறு அப்படின்னு கேட்பாராம். அவருக்கு எல்லா கடைக்காரங்களுமே போட்டி போட்டுக்கிட்டு சோறு, பிஸ்கட்டு, தின்பண்டங்கள்னு எடுத்து கையில் கொடுப்பாங்களாம். அவர் எந்த கடையில் வாங்கி சாப்பிட்றாரோ அன்றைக்கி அந்த கடையில் வியாபாரம் அமோகமாக நடக்குமா. சேசாத்திரி சாமிகளை பற்றி இப்படி சொல்லுவாங்க. தங்கக்கை சேசாத்திரின்னு அவருக்கு திருவண்ணாமலையில் பேருண்டு. அதேமாரி இந்த முத்தியால்பேட்டையில் நம்ம பொட்டிசாமிகள் போய் கடையில் போய் சோறு கேட்டு வாங்கி சாப்பிட்டாருன்னா, அதுவும் வாழையில் இல்லை ஒரு தட்டில் கூட வாங்கி சாப்பிட மாட்டாராம். வெறும் கையை நீட்டு வாரான், கையில் சோத்தை போடுவாங்களாம், சாப்பிடுவாராம். எவ்வளோ முடியுதோ சாப்பிட்டு மிச்சத்தை கீழே போட்டு போயிடுவாராம். அவர் எந்த கடையில் வாங்கி சாப்பிடுவாரோ அந்த கடைக்கு எனக்கு வியாபாரம் அமோகமாக நடக்குமா. அதனால் எல்லா கடைக்காரங்களையும் இவர் நம்ம கடைக்கு வரமாட்டாரா, நம்ம கடையில் வந்து சாப்பிட மாட்டாரா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்களாம். அந்த அளவுக்கு முத்தியால்பேட்டை பகுதியில் ரொம்ப பிரபலமாக இருந்திருக்காரு. இறைவன் எப்பொழுதுமே நேரில் வந்து மனிதர்களுக்கு நன்மைகள் செய்ய முடியாது என்பதற்காகத்தான் இவரை போன்ற மகான்களையும் ஞானிகளையும் ஜீவன் முக்தர்களையும் சித்தர்களையும் படைத்தார் என்று சொல்லுவார்கள். நம்முடைய நிகழ்காலத்திலே வாழ்ந்த மிக பெரும் மகானாக காஞ்சியிலே வாழ்ந்த கருணைக்கடல் மகா பெரியவரை சொல்லலாம். அவர் வாழ்ந்த காலத்தில் எவ்வளவோ அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார். அதை போலவே காஞ்சிபுரத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த முத்தியால்பேட்டையிலும் பொட்டிசாமிகள் எனப்படும் பிரம்மானந்த சுவாமிகள் தோன்றி மக்களுக்கு பல நன்மைகளை செய்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். எனவே நம்முடைய ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் வாய்ப்பு கிடைத்தால் வாலாஜாபாத்திலிருந்து காஞ்சிபுரத்துக்கு செல்லும் வழியிலே உள்ள இந்த முத்தியால்பேட்டையில் உள்ள பொட்டிசாமிகள் ஜீவசமாதிக்கு சென்று அவரை ஒரு முறை தரிசனம் செய்து அந்த ஜீவசமாதியில் அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை செய்து வந்தால் நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும் என்று Gnana Bharatham நம்புகிறது. எனவே ஒரு முறை சென்று வாருங்கள். வாழ்விலே உள்ள எல்லா விதமான கஷ்டங்களையும் இங்கே தொலைத்துவிட்டு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பெற்று வாருங்கள். உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறட்டும், நினைத்தது எல்லாம் நடக்கட்டும், வாழ்விலே வளமும் நலமும் சேரட்டும் என்று Gnana Bharatham பிரார்த்தனை செய்கிறது. இதை போன்ற ஜீவன் முக்தர்களை பற்றியும் சித்தர்களை பற்றியும் நம்முடைய Gnana Bharatham தொடர்ந்து வழங்கி வருகிறது. எனவே பக்தர்கள் அனைவரும் நம்முடைய Gnana Bharatham சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் போடக்கூடிய அத்தனை ஆன்மீக பதிவுகளும் உங்களை வந்து சேரும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.